Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் சாதாரணமாக நினைக்கலாம், ஆனால் நான் கொண்டு வந்திருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட்டு தான். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸை வெறும் நூற்றி எழுபதுலேருந்து நான் உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வெறும் நூற்றி எழுபது ரூபாங்க, ரொம்பலாம் இல்லை, வெறும் நூற்றி எழுபது ரூபா. ஆனால் நீங்கள் வாங்கினது எல்லாமே வந்துட்டு நீங்கள் எப்படியோ ஒரு இரநூத்தி எண்பது முந்நூற்றி எண்பது இந்த மாதிரி தான் இதை வாங்கியிருப்பீங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டில் கொண்டு வந்திருக்கேன். இதில் ரெண்டு டைப் இருக்குது. இதில் ஒரு சில இதில் ப்ளவுஸ் இல்லை, ஒரு சில இதில் ப்ளவுஸ் இருக்குது. ஆக்சுவலாக எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வரணும், மிஸ் ஆகியிருக்கு. ஓகேங்களா? அதனால் இது ஒரு எட்டு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு நான் இதை நூற்றி எழுபதுக்கு தரேன். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூறு, இருபது ரூபா டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ரேஞ்சு. இதில் ப்ளவுஸ் வந்துடும். ஓகேங்களா? இதில் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்துட்டு நீங்கள் எட்டு சாரி இது மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்துட்டு உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு இந்த ரேஞ்சு. சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி இருபது ரேஞ்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் இருபது ரூபா டிஃப்ரெண்ட் வரும், இதில் முப்பது ரூபா டிஃப்ரெண்ட் வரும். ஸோ நீங்கள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. கலர்ஸ் இதில் என்ன என்னத்தை காட்டுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரியான கலராக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்காக காட்டுறேன், வேணுன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. பிளேன் சாரீ தான், பார்டரில் மட்டும் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? மற்றபடி சாரீ ஃபுல்லாகவே பிளேன் தான். அப்புறம் இந்த குஞ்சம் மச்சம் வருது பார்த்தீங்களா, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும். அதனால் இதுக்கும் அந்த ரேட். ஓகேங்களா? அதாவது இரநூத்தி இருபது சிங்கிள் சாரீ. மொத்தமாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு. ஒரு எட்டு சாரீ தான், ரொம்பலாம் இல்லை. இதெல்லாம் பாருங்களேன், இப்படி சாரியை தான் நான் உங்களுக்கு இவ்வளோ ரேட்டு சீப்பாக தர்றேன். எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட்டு தான். இதுவே நீங்கள் ஒரு ஐம்பது சாரீ எனக்கு வேணும்ப்பா அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு கூட நான் உங்களுக்கு கன்சிடர் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக எடுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதிகமாக எடுங்க, நான் உங்களுக்காக பண்ணித்தரேன், ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். ஆனால் என்கிட்ட இப்போ இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஐம்பது சாரீ தான். ஆனால் இன்னமும் ஒரு இரநூறு சாரீ எடுக்க முடியும். இது போக இன்னும் ஒரு அப்டேட்டு இருக்குது. அது நீங்கள் இது நாள் வரைக்கும் பார்க்காத ஒரு ரேட்டாக இருக்கும். அதுவுமே கூட அடுத்தடுத்த அப்டேட்டில் வரும். இதில் கொஞ்சம் மச்சம் வருது, இதெல்லாம் ப்ளவுஸ் வரும். இதெல்லாம் அடுத்த கேட்டகரி. கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் ப்ளவுஸ் இதுலேயே வந்துடுது. ஜஸ்ட்டு கலர் மட்டும் பாருங்கள், ஏன்னா சாரீ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பிளாக்கு ப்ளவுஸ் உள்ளே வந்துடுது. ஆக்சுவலாக இது இதுக்கு தான் வருமா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது கலரில்.
Green, brown colour. Okay, இது எல்லாமே வந்துட்டு நூற்றி தொண்ணூறு ஹோல்சேலுக்கு. அது எயிட் சாரி தாங்க, ரொம்பலாம் இல்லைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரிக்கு இரநூத்தி இருபது. இரநூத்தி இருபதுக்கே ஹோல்சேல் போடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரேஞ்சு. ப்ளவுஸ் இல்லை, அவ்வளோதான். அப்படியுமே நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது நான் நூற்றி எழு நூற்றி தொண்ணூறுக்கு தான் தர்றேன். நூற்றி தொண்ணூறு தான், ஓகேங்களா? ரொம்பலாம் இல்லை, நூற்றி தொண்ணூறு சிங்கிள் சாரிக்கு சொல்கிறேன். ஹோல்சேலாக ஒரு எட்டு சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது நூற்றி எழுபது. இதில் காமனாக இந்த கலர் தான் அதிகமாக இருக்குது. கலர்ஸ் இதில் அதிகமாக இல்லை பாருங்களேன், ஃபுல்லாக ஒரே மாதிரியான கலராக தான் இருக்குது. இது ஒன்று டிஃப்ரெண்ட்டு. இந்த கிரே கலர் ஒன்று இருக்குது, பிங்க் கலரு, இது மரூன் கலர் மாதிரி வருது. ஓகே, மற்றதெல்லாம் காமன், ஒரே கலர் தான். ஓகே, இதுக்கு மேலே ரேட்டு என்னால் குறைக்க முடியாது. இது போக இதுவும் இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு இன்னும் பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் சொல்லுவேன். அதை நான் அடுத்த அப்டேட்டில் கொடுக்குறேன்.